அல்லா மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். பார், பார், என் கண்களை பார், என் கண்களை பார், என் கண்களை உற்று பார். நான் சொல்வதை காது கொடுத்து கேள். என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதை காது கொடுத்து கேள். நீ முன்னேற வேண்டும், நீ முன்னுக்கு வர வேண்டும், நீ முன்னுக்கு வர வேண்டும் என்று தான் நான் உழைக்கிறேன். நீ முன்னேற வேண்டும் என்று நினை, கண்டிப்பாக முன்னேறுவாய். தான் முன்னேற வேண்டும் என்று நினைப்பவன் மட்டுமே முன்னேறுகிறான், முன்னேறுகிறான். அடுத்தவன் முன்னேறுகிறானே என்று நினைப்பவன் தடுமாறுகிறான், தடுமாறுகிறான். உழைப்பு, உழைப்பு உடலை வலிமைப்படுத்தும், வலிமைப்படுத்தும். கஷ்டங்கள், கஷ்டங்கள் உள்ளத்தை வலிமைப்படுத்தும். வாழ்க்கை, வாழ்க்கை வீழ்த்த வீழ்த்த எழுந்து நடந்து கொண்டே இருப்பதே உயிர்ப்பு, அதுவே வெற்றி. உனக்கு அடிப்படையாக இரண்டு தேவைகள் இருக்கின்றன. பணம், பணம், மற்றொன்று நேரம். பணம் இருக்கும் பலருக்கும் நேரம் இருப்பதில்லை. நேரம் இருக்கும் ஒரு சிலருக்கோ பணம் இருப்பதில்லை. இவ்விரண்டும் இருக்கும் பொழுதே நீ அனுபவித்து செல்ல வேண்டும், அனுபவித்துக் கொள்ள வேண்டும். வாழ்க்கை, வாழ்க்கை என்பது மேடுகளும் பள்ளங்களும் நிறைந்தது. மேடுகளில் ஏறுகின்ற பொழுது நீ ரசித்தபடி ஏற வேண்டும். நீ பள்ளத்திலே இறங்கும் பொழுது மன வலிமையோடு இறங்க வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கை உனக்கு வசப்படும். வாழ்க்கை என்பது உனக்கு வசப்படும். அறிவாளிகள், மெத்த படித்த அறிவாளிகள் கூட சில சபைகளிலே தோற்றது உண்டு. திறமைசாலிகள் சில போட்டிகளிலே தோற்றது உண்டு. பண பலம் பொருந்தியவர்கள் காலத்திடத்திலே தோற்றது உண்டு. ஆனால் நம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடனும் அந்த விடயத்தை, அந்த நாளை, அந்த நேரத்தை யார் கையாண்டார்களோ அவர்கள் மட்டுமே வெற்றி பெற்றார்கள் என்பதை நீ கவனத்தில் கொள்ள வேண்டும், கவனத்தில் கொள்ள வேண்டும். எல்லா மூங்கில்களும் புல்லாங்குழல் ஆவது இல்லை. எல்லா மூங்கில்களும் புல்லாங்குழல் ஆகிவிடுவது இல்லை. அது சிலருக்கு படகாகவும், சிலருக்கு ஏணியாகவும், சிலருக்கு வீடாகவும், இன்னும் சிலருக்கு அது போகப் போகின்ற அந்த பல்லக்காகவும் மாறிவிடுகிறது. புல்லாங்குழல் எப்படி எப்படியோ மாறுகிறது. நீயும் ஒரு நல்ல புல்லாங்குழல், நீயும் ஒரு நல்ல புல்லாங்குழல். நீயும் மணம் வீசுவாய், நீயும் மலர்களாக பூத்து குலுங்குவாய், நீயும் நல்ல இசையை, உன் வாழ்க்கை என்கின்ற இசையை நல்லபடியாக மீட்டுவாய். நீ நல்ல புல்லாங்குழல். என்னுடைய பிள்ளை, என்னுடைய பிள்ளை, மன உறுதியோடு இரு. இதுவே அப்பாவினுடைய இன்றைய அசரீரி வாக்கு. அல்லாஹ் மாலிக்.